தமிழில் களி என்பது கம்பு என்று பொருள்படுகிறது. பண்டைய தமிழரின் போர்க்கலை, அடிமுறை தற்காப்பு கலையின் சுவடு அடவு முறைகளை பின்பற்றி ஆசான்கள் என்று அழைக்கப்படும் அண்ணாவிகளால் நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் கிறிஸ்தவ பாடல்களுக்கு நடன முறையாய் வடிவமைக்கப்பட்டதே இக்கலையாகும். இசையோடு, தாளத்தோடு, கம்பளி ஒலியோடு நடனத்தை வெளிப்படுத்துவது இக்கலையின் சிறப்பம்சமாகும். அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள் என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மூன்றில் படிக்கிறபடி இறைவரை மாட்சிப்படுத்துவதாய் அமைகிறது. உடல் அசைவு குறைந்து கைபேசியின் பயன்பாட்டினால் வீட்டிற்குள்ளேயே முடங்கும் பழக்க வழக்கங்களாலும் இளைய சமுதாயம் நலிவுறும் இக்காலத்தில் மண்ணின் ஆதி கலைகளை பயில்வதும் கற்பிப்பதும் உடல் மன இசைவுக்கும் வளர்ச்சிக்கும் அர்த்தமுள்ள பரிமாற்றங்களுக்கும் துடிப்பான பழக்க வழக்கங்களுக்கும் வழிவகுப்பதோடு இயல் இசை நாடகம் எனும் தமிழர் அடையாளத்தை கிறிஸ்தவ சமுதாயமாய் முன்னெடுத்து இறை நாமத்தை மாட்சிமைப்படுத்தவும் உதவுகிறது. கண்டு களியுங்கள். நன்றி.
கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் எங்கள் குரு இயேசுநாதர் பாதம் கும்பிடுகிறேன். கும்பிடுகிறேன் நான் கும்பிடுகிறேன் எங்கள் குரு இயேசுநாதர் பாதம் கும்பிடுகிறேன். தருகிடுதாம் தை. ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். ஞான ரட்சகநாதன் நம்மை, ஞான ரட்சகநாதன் நம்மை இந்நாள் வரை ஞானமதினில் காத்தார். புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். முந்து வருடமதினில் மனுடரின் வெகு மோச கஸ்திகள் தனியே உழல. முந்து வருடமதினில் தீனில் மனுடரில் வெகு மோச கஸ்திகள் தனிலேயுழல தந்து நமக்குயிருடையுணவும் தந்து நமக்குயிருடையுணவும் வெகு தயவுடன் நீ சுத்தர் காத்ததினால் புகழ் ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனைவரும் பாடிடுவோம். மங்களம் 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 மங்களமே மங்களம் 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 மங்களமே. தருகிட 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 தாம் தத்தின் தத்தின் தாளம் தருகிட தை.